தென்றலுக்கு தாய் வீடு
தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, மாறி போவதென்ன புதுமை அல்லவா?
தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா, அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா. செந்தமிழ் தாய் வீடு மதுரை அல்லவா, அது தேசம் விட்டு போவதுதான் விந்தை அல்லவா. நான் இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா, நான் இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா.
தென்றலுக்கு தாய் வீடு அல்லவா, அது மாறி போவதென்ன புதுமை அல்லவா?
போடா போடா.
அப்பா எம்மா தூரம் தான் நான் தெரியலையே.
ஏய் டேய் டேய் டேய். அட அறிவு கட்ட அறிவு இருக்கா உனக்கு? காலில் போடுற செருப்பு எடுத்து தலைமாரி அறிவு இருக்கா உனக்கு?
ஏன்னா அறிவுக்கு தான் உனக்கு, உனக்கு புத்திக்கு தாங்கண்ணா.
யார் யாருக்கா கதியா? எனக்கு அறிவு இல்லை, எனக்கு அட காரி முடிஞ்சு நாய செருப்பு தூக்கி தலைமாரி வச்சுறிய.
என்ன என் பொண்டாட்டி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி 100 நாள் வேலை செஞ்சு எடுத்து கொடுத்தா.
ஆ ம் சிந்தி என்ன வேலை?
100 நாள் வேலை, ஏரி வேலை எவ்வளோ கஷ்டம்.
ரொம்ப கஷ்டமான வேலை, 100 நாள் வேலை. வாடா, இந்த கிராமத்துல 100 நாள் வேலை வந்தாலும் வந்துட்டு விவசாயமே கெட்டு போச்சு.
ஆ
என்ன இன்னும் போக போக மனுஷன் சொல்றது சோத்து கூட லாட்டி அடிக்க போறாங்க பாரு.
ஆ மரியாதை கட்டு கொடுத்து, மரியாதை கட்டு, மரியாதை கட்டுக்கணுன்ட்டு என்ன என்ன நினச்சிக்கிற நீ?
ஏய் ஆ என்ன எவ்வளோ கஷ்டம் இது?
ஏழை மட்டும் குறையா சொல்லாத. அது எவ்வளோ கஷ்டங்க தெரியுமா? காலைலங்காட்டி தூங்கி எழுந்து எழுந்து காத்துமா பாண்டு ஒன்று கையில் எடுத்துக்கிறாங்க.
ஆ பாண்டு அண்ணன் கூட.
ஆமாம் ஆமாங்க.
ஆ ம் ம் பேனா பேனு கூட
அதில் சீப்பு, ஈரக்கூலி, பேனு, பேன் வேறு சீப்புங்க.
பேனு வர சீப்பு. ஆ ஏ மல்லிப்பூ.
அது மல்லி ஊ மல்லிப்பூ எடுத்துன்னு 1 கிலோமீட்டர் நடந்து போவாங்க.
ஆ ம் போச்சு.
நடந்து போயிட்டு கையெழுத்து போட்டு 4 மணி மண் வாரி போட்டு கொட்டிட்டு மேலே நல்லா புங்கமா நல்லா பார்ப்பாங்க.
ம் மண்ணை மாதிரி கொட்டிட்டு. ம் நெயிலு நெயிலு. ஆ ம் சூத்துக்கு பாண்டு போடுவான்.
புங்கமா நல்லா பார்த்து சூத்துக்கு பாண்டை போட்டுக்கின்னு
கீழே பாண்டு போட்டு மேலே உட்காந்துவாங்க. ஆ ம் ஆ
உக்காந்துக்கின்னு அங்கே 10 பொம்பளை கும்பலாக உட்காந்துன்னு இருக்கும்.
நோறு நோறு சும்மா இருக்காதுங்க பொம்பளைங்க நோறு.
வாயின்னு ஒரு சும்மா இருக்காது.
ம் எப்படியா பேனு பார்த்துக்கினேன் என்ன கதை பேசுவாங்க?
அங்கே தான் கதை பேசுவாங்க. பேன் பார்த்துக்கினே, ஏன்டி பொண்ணும்மா உங்கள் வீட்டுக்காரன் அவன் வச்சுக்கிறான் உண்மையாடியா? ஏன்டி கன்னிம்மா உங்கள் வீட்டுக்காரன் இவன் வச்சுக்கிறான் உண்மையாடியா? இவனை அவன் வச்சுக்கிறான், இவனை இவன் வச்சுக்கிறான், நீ யாரை வச்சுக்கிறா?
நான் ஓய வச்சுக்கிறேன். பரதேசி நாய, பரதேசி இங்க நடக்கிறாங்க ஏற்கிறாங்க.
வீட்டு வைக்காத.
போடாங்க. இதுதான் தேவலோகம்.
ஆமாங்க.
அந்தரத்தில் இருக்கிற இந்த மனுஷன் சேர்த்து சொர்க்கத்துக்கு போன எது சொர்க்கலோகம் சொல்லு பாருங்க.
தெரியலங்க.
சொர்க்கத்துக்கு போறானா இல்ல நரகத்துக்கு போறானான்றேன்.
தெரியலங்க.
சொர்க்கலோகம் தேவலோகம் தான்.
தேவலோகம்.
தேவலோகத்துக்கு இரவும் கிடையாது, பகலும் கிடையாது.
ஆ
எந்த நேரத்திலும் தக தக என்று ஒளி வீச வேண்டிய இடம் சொர்க்கலோகம்.
சொல்லுங்க.
சொர்க்கலோகம் வந்துட்டான். அந்த தேவத்தை எங்க இருக்கிறான் பார்க்கலாம். போ, கிளம்பு.
சுவாமி, நீ வலது காலை எடுத்து வைத்து வந்த வேலைதான் என் வீடு வாசல் நிழல் குடிக்கோ தென்ன சோலைதான்.
நீ வலது காலை எடுத்து வைத்து வந்த வேலையா என் வீட்டு வாசல் என்ன சோலையா?
நீ வலது காலை எடுத்து வைத்து வந்த வேலைதான் என் வீடு வாசல் நிழல் குடிக்கோ தென்ன சோலைதான். ஓர் நிமிடம் கூட நீ என்னாமல் பிரிந்ததில்லையே, அந்த பிரிவு என்னும் சொல்லை கூட அறிந்ததில்லையே. பொழுதென்ன நெடுஞ்சாலை விலகாது என்றென்ன நாள் என்ன நெடுஞ்சாலை விலகாது பந்தம். நான் இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா? நான் இன்னும் சொல்லவா?
சொன்னா துன்பம் அல்லவா? சடலுக்கு தாய் வீடு அல்லவா? மாறி போவதா புதுமை அல்லவா?
உன் மனதில் போட்டு பூட்டி வைத்த செய்தி என்னவோ, அந்த செய்திக்காக காத்திருந்த நீதி என்னவோ?
உன் மனதில் போட்டு வைத்து செய்தி என்னவோ, அந்த செய்திக்காக காத்திரு நீதி என்னவோ?
உன் மனதில் போட்டு பூட்டி வைத்த செய்தி என்னவோ, அந்த செய்திக்காக காத்திருந்த நீதி என்னவோ? நேற்றென்ன பொழுதென்ன நெடுஞ்சாலை விலகாது கொஞ்சம். என்றென்ன நாள் என்ன நெடுஞ்சாலை விலகாது. நான் இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா? நான் இன்னும் சொல்லவா சொன்னா துன்பம் அல்லவா?
சண்டலுக்கு தாய் வீடு
பண்டிகை அல்லவா?
மாறி போவதெல்லாம் புதுமை அல்லவா?
இறைவா, தூர்வாசன் கொடுத்த சாபத்தால் என் கணவரை பிரிந்து இந்த கானகத்தின் வழியாக ஒத்தையடி பாதையாக என் மனப்போனல் போக்கில் போய்க் கொண்டு இருக்கின்றேன்.
போடாதே. ஏய் சப்பா, வாடா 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 வாடா.
நான் எங்கே செல்வேன்? ஐயோ, அட பாவியோ!
ஐயோ,
ஓய், டேய், யாரோ சப்ப. ஏந்திரா.
இதுக்கு போய் படிக்க எங்கன போய் கரும முடிச்சு ஆளு மண்டை மண்டை பிடிக்கிறான்.
ஏந்துக்க மாட்றாங்க.
எங்கடாவா? ஏய்,
வாடிங்க வாடியா.
டா, ஏந்து உக்காரு.
யாராவா?
என்ன எங்க பாட்டு போகுது, எங்க போகுது?
ஏய், ஏதுடா? படிக்க.
டேய் சப்ப, பேயிடா, டேய் பேயிடா, பேயிடா பாவியா.
ஏய் ஏய் ஓ ஓ ஓ குபேரா குபேரா குபேரா.
கட்டுறா கட்டுறா, எங்கடா கட்டுறா? ஓட்டு போய் மாங்காய் மரத்துல கட்டுறாத.
மாங்காய் மரத்துல தான்,
ஊர் உள்ள விட்டாது. ஏன்டா லோல் பட்டுங்குது இப்போ? வந்தா எங்கடா கையில் பார்த்து கிடந்தா ஊர் உள்ள வந்தா கத்தி கிடக்குது.
மாங்காய் மரத்துல கட்டினா கரெக்டாக இருக்கும். ஓ
பாடுறா பாடுறா. அது இப்போ மாங்காய் மரம் வேணும்னு கேட்டுங்குது இப்போ.
கூப்பிட
நீங்க சொல்லி சொல்லியே மாங்காய் மரத்தை இந்த வாட்டி காய் கூட காய்க்கிறாங்க.
சும்மா இருந்தா தாண்டுறாங்க.
கூப்பிடு.
டேய் பேயிடா பாவியா.
ஏய் அவர் இங்கெல்லாம் பேய மாட்டாரு, கொட்டையை பேடி தான் போய் பேய்வார்.
ஆ டேய் யாரோ ஆட மூதேவியா.
நான் பேய்
அது பேய் இல்லடா.
கூப்பிட.
ஏய் அப்படியே இங்கே பேஞ்சா கூட துணிலாம் நஞ்சு போடா.
டேய் ஆ சை மூதேவியா.
ஏய், யாராவா?
சுடுகாட்டு வரைக்கும் அந்த பேயிடா.
சிட்டு போல் இருக்கிறாள்.
அதானே
கட்டான உடல் கட்டி அணைக்க வேண்டிய இளமை பருவம், இளமை பருவம்.
பாரா
அள்ளி அள்ளி வடுத்தாலே காந்தா, துண்டு பீடி கூட வழியிலே காந்தா.
என்னத்தா நம்ம என்ன எம்ஆர் நடிச்சார்? ரத்த கண்ணி நாடகம் நடத்திக்கிறேங்க. போட அறிவு கட்ட முட்டம். சிட்டு போல் இருக்கிறாள். போய் யாரு கேளு,
ஆமாங்க.
போய்
போய் கேளு, போய் யாரு கேளா, போடா, போய் கேளா, கேளா, போடா, போய் கேளா, போடா.
இங்கே கோய் சீனிங்கிற
தேங்காய் மட்டியும் பைத்தியம்.
நீ பசுமாடு கோமி முடிச்சு வீட்டுல தெளிக்க போற, போய் கேளு. யாரு கேளு?
எஜமாங்க பாரா.
என்ன
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
கட்டுறாங்க? ஓத்தா கீரை கடையில சட்டிடா போடா, போய் கேளு.
அண்ணா
வந்த உடனே அண்ணான்னு பாரு, எனக்கு அப்படியே சுல்லுன்னு எனக்கு அப்படியே.
என்னண்ணா?
ஆ சொன்னா நீ யாரு, எந்த நாடு, உன் பேரு, இங்க கூறு.
அண்ணா என் பேரு சொல்லதான் வேண்டுமா?
ஆமா
அண்ணா என் பேரு வந்து அது வந்து அது வந்து.
வந்து அது வந்து வந்ததுன்னா கொட்டாய் பண்ணி கேட்போம்.
ஏய் எதுக்கு?
இடம் காலியாக இருக்குது, நான் ஓட்டின்றிய.
அட மூதேவி. அண்ணா என் பேர் வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து.
வந்து வந்து அது வந்து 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 சந்து வந்து நீங்க டக்குன்னு சொல்லு.
மூதேவி மூதேவி. அண்ணா என் பேரு வந்து வந்து.
ஆடி உன் தாலி யாருக்கும் பேர டக்குன்னு சொல்ல
அட பாவி, காலகாத்தால நல்ல வார்த்தை வராதா? மூதேவி மூதேவி.
டேய், பொம்பளை கிட்ட பேரு கேட்டு வாங்க
அண்ணா
ஏ கேட்டு வர நீ உட்காரு
வக்கீல்.
போடா உள்ள போடா.
உட்காரு கேட்டு வர.
என் பேரு வந்து வந்து.
சோபா இப்பவே கண்ணை கிட்டுதோ டக்குன்னு சொல்லு.
டேய் கண்ணை கட்டுதோ. அண்ணா என் பேரு வந்து வந்து. அதே தான் அதே தான்.
அதே தான் எதுமா.
என்னடா
ஆ பேர் வந்து வந்து, ஆ பேர் வந்து வந்து, ஆ பேர் வந்து வந்து தேத்தா தேத்தா.
இது என்ன கடவுளா? தேத்தா பேரு தேத்தா. ஏய்.